புதுசாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். இந்த 3 பீஸ் salwar செட்டெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இது வந்து ரோமன் மெட்டீரியலில் வருது. பார்டரில் வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்கணும். ஷோல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ளோரா ஷோலில் வருது. இந்த மாதிரி ஜரி வச்ச ஃப்ளோரா ஷோல். இதில் வந்து பொடி ஃபுல்லாக வந்து பிளேனாக இருக்குது. சேம் கலர்லேயே டிஜிட்டல் பிரிண்டிங்கில் வருது. காவியா salwar பேட்டர்ன்லேயே வந்து நாங்கள் விரும்பி எடுத்தது. இது வந்து இதில் வந்து நீங்கள் துணியை பார்த்தாலும் வந்து சின்ன ஒரு எம்போஸ் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க. நல்ல லெந்தான ஷோலாக வருது. இப்போதைக்கு வந்து 3 பீஸ் salwar செட் மட்டும் தான் வந்து நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கிற நீங்களும் வந்து ஆர்டர் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். குவாலிட்டியும் பார்த்துனாங்க, அதே நேரம் ரீசனான ப்ரைஸும் பார்த்துனாங்க. கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, வந்து பேங்க் டிபாசிட்டும் இருக்குது. நீங்கள் இலங்கையில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி shopping ஐக்கன் இருக்கும். இந்த ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து பார்க்கலாம் உடுப்புகள், நீங்கள் என்னென்ன உடுப்புகள், என்னென்ன கலர் கோடில் டீட்டெயில்ஸும் வந்து இதில் நாங்கள் தருவோம். நீங்கள் வந்து எங்களுடைய WhatsApp பிஸ்னஸில் வந்து ஷாப் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த கேட்டலாக்ல வந்து போய் பார்க்கலாம், என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவான பீசஸ் மட்டும் தான் எங்கள்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் அதிகமான ஆட்கள் எங்கள்கிட்ட கால் பண்ணி தம்பி இந்த உடுப்பெல்லாம் எடுத்து அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குமோன்ட்டு எல்லாம் கேட்பினோம். நாங்கள் அப்போ வந்து எங்களுக்கு அந்த ஐடியா ஒன்றும் இல்லை. இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிட்டோம் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். வணக்கம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து யாருக்குன்னு சொன்னால் அதிகமான ஆட்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்க, தம்பி இந்த மாதிரி உடுப்புகளை வந்து எங்களுக்கு ஆன்லைனில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு கேட்டிருந்தீங்க. அதாலேயே நாங்கள் சிறிய அளவு வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிப்போம் பிளானில் தான் இந்த மாதிரி உடுப்புகள் வந்து இப்போதைக்கு வந்து 3 பீஸ் salwar செட் மட்டும்தான் வந்து நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2-3 வெரைட்டி தான். இந்த மாதிரி ஒரு டிசைன், இந்த மாதிரி டிசைன், அதோட வந்து இந்த மாதிரி 3 டிசைனில் தான் வந்து நாங்கள் இப்போதைக்கு வந்து salwar செட் எடுத்திருக்கிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த salwar செட்லாம் வந்து இலங்கையில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு 3 நாளைக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அது யாழ்ப்பாணத்துக்குள்ளேன்னு சொன்னால் அண்டே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்லேயே நீங்கள் இந்த பார்சல் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற நீங்களும் வந்து ஆர்டர் போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்த செலக்ட் பண்ண 3 பீஸ் சல்வார்லாம் வந்து இப்போதைக்கு எங்களுக்கு பிடிச்ச salwar செட், அது வந்து துணியின் குவாலிட்டியும் பார்த்துனாங்க, அதே நேரம் ரீசனான ப்ரைஸும் பார்த்துனாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்து தான் இப்போதைக்கு நாங்கள் இந்த salwar செட் எடுத்திருக்கிறோம். அதிகமான ஆட்களுக்கு இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பிடிக்குமா நம்புகிறோம். இப்போதைக்கு வந்து இதில் இருக்கிறதெல்லாம் 3 பீஸ் salwar செட் தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்டீரியல் வந்து ரோமன் மெட்டீரியலில் வந்து இருக்கும். 36லேருந்து 40 சைஸ் இந்த மாதிரி சைஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. வந்து 36 சைஸ்லேருந்து 40 இந்த மாதிரி நான் உங்களுக்கு சாம்பிள் உடைச்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து 2 டபுள் கலர் வரும். இந்த மாதிரி க்ரீன்லேயும் வரும், பிங்க்லேயும் வரும். இப்போ நான் உங்களுக்கு இந்த கலர் உடைச்சு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே வந்து இது வந்து 40 சைஸில் இருக்கிற salwar செட். இந்த மாதிரி வந்து நெக்குகளை வந்து ஸ்டோன் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டினா தெரியும் பாருங்கள். இப்படி தான் வரும் salwar செட் வந்து. இது வந்து ரோமன் மெட்டீரியலில் வருது. இந்த மாதிரி பொடி ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் செஞ்சுருக்கிறாங்க. பார்டரில் வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்கிறோம். பேண்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பார்டரில் வந்து த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்கணும். சேம் கலரில் தான் பேண்டும் வரும். ஷோல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ளோரா ஷோலில் வருது. இந்த மாதிரி ஜரி வச்ச ஃப்ளோரா ஷோல், இந்த மாதிரி ரோஸ் பிரிண்ட் பண்ண மாதிரி வருது. இப்படி தான் வந்து இந்த 3 பீஸ் salwar செட் வரும். இதே மாதிரி க்ரீனில் இருக்குது. இது வந்து 36 சைஸ்லேருந்து 40 சைஸ் மட்டும், 36, 38, 40 3 சைஸ்லேயும் வந்து எங்கள்கிட்ட இப்போதைக்கு வந்து இருக்குது. அதிலே நீங்கள் பார்க்கலாம் வந்து இது வந்து சைட் ஓப்பன். சைட் ஓப்பன்லையும் பார்க்கலாம். இதில் வந்து லைனிங் துணி, ரெண்டு துணி வச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து டபுள் துணி, ரெண்டு துணி இருக்குது. இதில் லைனிங் துணி வச்சிருக்கு. இதே மாதிரி வந்து க்ரீன் கலர்லையும் இருக்குது. இந்த ரெண்டு கலர் தான், இந்த கலரும் க்ரீன் கலர் தான் எங்கள்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. இதே மாதிரி இன்னொரு டிசைனோட வந்து இன்னொரு salwar இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க. இதுவும் வந்து பார்க்கலாம் 36 சைஸ், 38, 40 3 சைஸ்லையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கிடக்கும். இதில் வந்து பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கும் இதில் த்ரெட் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி கையிலையும் வந்து த்ரெட் ஒர்க் இருக்குது. இதில் வந்து பொடி ஃபுல்லாக வந்து பிளெயினாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோமன் மெட்டீரியல் தான். இதுலேயும் வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிறாங்க, சீக்வன்ஸ் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க். இதுவும் வந்து சைட் ஓப்பன். சைட் ஓப்பன்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து லைனிங் துணி வச்சிருக்கணும். இதே மாதிரி பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேண்ட்டும் வந்து இந்த மாதிரி பிளெயின் கலரில் வருது. பேண்ட்லேயும் வந்து இந்த மாதிரி கீழே சின்ன ஒர்க் பண்ணிக்காங்க, டிசைன் ஒர்க், த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஷோலும் வந்து இப்படி தான் வரும். இது வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்கில் வருது. இந்த மாதிரி சேம் கலர்லேயே டிஜிட்டல் பிரிண்டிங்கில் வருது. இதுலேயும் வந்து ப்ளூ கலர்லேயும் இருக்குது, இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது, ரெண்டு கலரில் இருக்குது. அதுவும் வந்து 36, 38, 40 இப்போதைக்கு வந்து எங்கள்கிட்ட 3 சைஸில் தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் வந்து இப்போதைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சல்வாரும் இருக்குது. இதுவும் வந்து நல்ல ஹெவியான த்ரெட் ஒர்க் செஞ்சிருக்கணும். பார்க்கலாம் இந்த மாதிரி தான். இதுலேயும் வந்து பார்க்கலாம் வந்து நீங்கள் நல்லா இருக்குது. இது வந்து அதிகமான ஆட்கள் வந்து இந்த காவியா சல்வார்ன்ற பேட்டர்ன்லேயே வந்து நாங்கள் விரும்பி எடுத்தது. இது வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வச்சது வரணும்னு சொல்லி இதில் வந்து நீங்கள் துணியை பார்த்தாலும் வந்து இந்த பாருங்கள், துணியிலையும் வந்து நல்ல சின்ன ஒரு எம்போஸ் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க. நல்ல த்ரெட் ஒர்க் மாதிரி சின்ன குட்டி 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 எம்போஸ் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நெக்குகளை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இதுலேயும் த்ரெட் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க. நெக்கின் கட்டிங்கும் வந்து நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பும் இல்லாமல் இந்த மாதிரியும் இருக்கும். இந்த 3 பீஸ் சல்வாரும் வந்து பார்க்கலாம். இது வந்து சைட் ஓப்பன் தான். சைட் ஓப்பன் வச்சது இந்த மாதிரி வருது. இதுவும் வந்து நல்ல ஒரு மெட்டீரியல் துணி, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. மேலே இதில் கையில் நிற்கிறதுல வளைய கொண்டு போகுது. பேண்ட்டும் வந்து இந்த மாதிரி பிளேனாக இருக்குது. இதில் வந்து ஒர்க் கொஞ்சம் இருக்குது, இந்த டிசைன் ஒர்க் இருக்குது. ஆனால் பேண்ட் வந்து பிளேன் பேண்டாக வருது, சேம் பிங்க் கலர்லேயே. அதே மாதிரி ஷோல் நீங்கள் பார்க்கலாம் வந்து நல்ல லென்த்தான ஷோல். இந்த மாதிரி பிங்கில் லைன்ஸ் வச்ச மாதிரி வந்து டபுள் கலரில் வருது ஷோல். நல்ல லென்த்தான ஷோலாக வருது. இதுவும் வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வந்து 36 சைஸ், 38 சைஸ், 40 சைஸ் 3 சைஸ்லையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இது வந்து இந்த பிங்க் கலர் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே வந்து பிங்க் கலர் மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த 3 செட்டில் நாங்கள் முதல் பார்த்த 2 செட்டும் அதோட இதுவும் இந்த மாதிரி செட்டும் தான் நாங்கள் இப்போதைக்கு வந்து 3 பீஸ் எடுத்துருக்கிறோம். இன்னும் அதிகமான செட் வந்து நாங்கள் இன்னும் காலப்போக்கில் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி வரும். அதுவும் வந்து ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி ப்ரைஸ்லாம் நாங்கள் எடுத்துருக்குறோம். இப்போ நாங்கள் பார்த்த 3 பீஸ் salwar செட்டின் விலை எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். 2 நம்பர் தருவோம் வந்து வாட்ஸ்அப் நம்பர். இந்த 2 நம்பரும் வந்து ஆன்லைனுக்கான நம்பர் தான்.
நாங்கள் தர்றோம். இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த salwar செட்டின் ப்ரைஸ் என்ன, என்ன மாதிரி நீங்கள் ஆன்லைனில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயம்லாம் சொல்லுவோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, வந்து பேங்க் டிபாசிட்டும் இருக்குது. நீங்கள் பே பண்ணிட்டும் வந்து இந்த salwar செட்டெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து கேஷ் ஆன் டெலிவரி, நீங்கள் இந்த salwar எல்லாம் உங்களோட வீடு தேடி வந்து கிடைச்சா பிறகு வந்து நீங்கள் அந்த இடத்துலையே வந்து காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு வசதியும் வந்து நாங்கள் செய்து தரோம். நீங்கள் இலங்கையில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த salwar செட்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இப்போதைக்கு நாங்கள் வந்து 3 பீஸ் salwar செட் கொண்டு வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து 2 பீஸ் மற்றது டாப் ஐட்டங்கள்லாம் ஆட் பண்ணி கொண்டு போவோம். அனுபவத்தை வந்து பெற்றுக்கொண்ட அப்புறம் வந்து அதிகமான உடுப்புகள் வந்து நாங்கள் ஆன்லைனில் சேல் செய்கிறதா இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்கு நாங்கள் டிஸ்பிளே தர நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், WhatsApp நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் இது இந்த மேலதிக விவரங்கள் தருவோம். இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி, அது வந்து ஆன்லைனில் என்ன மாதிரி பெற்றுக்கொள்கிற வசதி எல்லாமே வந்து தருவோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த 3 பீஸ் salwar செட்டெல்லாம் வந்து என்ன மாதிரி நீங்கள் ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளலாம்னு தான் சொல்ல போகிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு WhatsApp number தருவோம். இந்த ரெண்டு WhatsApp நம்பருக்கு வந்து நீங்கள் நம்பரை முதல் சேவ் பண்ணிட்டு அந்த நம்பரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்த நம்பரில் வந்து இப்போ இந்த நம்பர் நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த மாதிரி shopping ஐகன் இருக்கும். இந்த ஐகனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கேட்டலாக் வந்து வரும். இதில் வந்து நாங்கள் போடுற உடுப்புகளோட கேட்டகரி எல்லாமே வரும். இதுலேயும் வந்து பார்க்கலாம் உடுப்புகள் நீங்கள் என்னென்ன உடுப்புகள் என்னென்ன கலர் கோடில் இருக்குன்ற விஷயம் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே நேரம் இந்த உடுப்பின் டீட்டெயில்ஸும் வந்து இதில் நாங்கள் தருவோம். என்னென்ன சைஸில், என்னென்ன கலர் கோடில், என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இதில் கேட்டலாக் தருவோம். இதில் நீங்கள் அட் டு ஆர்டர் ரிக்வஸ்ட்டு சொல்லி நீங்கள் என்ன எத்தனை உடுப்பு குவான்டிட்டி எத்தனைன்னு சொல்லி இதில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ரிக்வஸ்ட் வந்து சேரும். சரியா? இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து வரும். அதை நாங்கள் வியூ பண்ணி பார்த்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவோம். அதுவும் வந்து இந்த மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் எத்தனை குவான்டிட்டி உடுப்புன்னு சொல்லி ரிக்வஸ்ட் போகும். ரிக்வஸ்ட் போனால் நாங்கள் அந்த உடுப்புக்கு வந்து எவ்வளவு டிஸ்கவுண்ட் இருக்குது, மற்ற டேக்ஸ் எவ்வளவு, டெலிவரி சார்ஜ் எவ்வளோ எல்லாமே ஆட் பண்ணி வந்து இதில் அமௌண்ட் வரும். இதெல்லாம் அமௌண்ட் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் கன்ஃபர்மேஷன் வரும். கன்ஃபர்மேஷன் வந்த அப்புறம் ஷிப்பிங் வந்து போட்டாச்சா, இப்போ உங்களோட பார்சல் வந்து டெலிவரி ஆகிட்டுதா இல்லையா, இப்போ எங்கே நிற்கிது, அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து நாங்கள் இதில் போட்டு கொண்டிருப்போம். போட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இருக்கும். இது வந்து நாங்கள் WhatsApp number நாங்கள் தர்றது காரணம் என்ன சொன்னால் இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணினாலே, இந்த WhatsApp எங்களோட WhatsApp number நீங்கள் சேவ் பண்ணாலே நீங்கள் இதில் ஷாப் அண்ட் ஐகனுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட என்னென்ன உடுப்பு இப்போதைக்கு இருக்குது, என்னென்ன மெட்டீரியல் எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துக்கொள்ளலாம். அதில் நீங்கள் எங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன ப்ரைஸ், அதே நேரம் என்ன எவ்வளோ டிஸ்கவுண்ட், எவ்வளோ டேக்ஸ்ன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அதில் தருவோம். ஷிப்பிங் வந்து இப்போ அனுப்பிட்டோமா இல்லையா, இப்போ பார்சல் எங்கே நிற்கிது, அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து இதிலேயே பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிஸ்னஸ் WhatsApp வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன சொன்னால் இந்த இதுலேயே நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நாங்கள் பார்க்கல வந்து எல்லாமே வந்து ஓவராலாக நீங்கள் கதைச்ச மெசேஜ்லேருந்து நீங்கள் என்ன உடுப்பு கேட்டீங்க எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இந்த இதுலேயே பார்க்கக்கூடியா இருக்கும். அதால் வந்து எங்களுக்கு எல்லா விவரமும் நாங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் WhatsApp நம்பரை வந்து சேவ் பண்ணி எங்கள்கிட்ட என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு பார்க்குறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் வெப்சைட் லிங்குன்னு சொன்னால் அந்த வெப்சைட் லிங்குக்கு போகணும். அந்த அதிகமான ஆட்கள் வந்து வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் பண்ண மாட்டேன்னா பயம், இந்த மாதிரி ஹேக்கிங்கள் எல்லாம் இருக்கிறதால வந்து வெப்சைட் லிங்க் வந்து பயத்தில் ஓப்பன் பண்ணுறதில்ல. அதால் வந்து இந்த WhatsApp பிஸ்னஸையே நாங்கள் யூஸ் பண்ணிக்கொண்டு இதிலேயே எங்களோட ஆன்லைன் பிஸ்னஸை ஆரம்பிப்போம்னு தான் நாங்கள் பிளான் பண்ணது. இந்த WhatsApp பிஸ்னஸின் இந்த ஷாப் இந்த ஐகனுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட என்னென்ன உடுப்பு இருக்குது அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியா இருக்கும். இந்த WhatsApp business இருக்கிறபடியாக வந்து நாங்கள் இதன் மூலமே வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு பார்சலை அனுப்பி கொள்ளக்கூடியா இருக்கும். இதே வந்து வெப்சைட்டில் வந்து உடுப்பில் போட்டு அதில் அல்லது பேஜ் ஃபேஸ்புக் டிக்டாக் கண்டு பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை விட இது ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் எங்களோட இந்த ஆன்லைன் பிஸ்னஸுக்கு வந்து இன்னும் பேர் வைக்கலை. அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு ஃபேஸ்புக் டிக்டாக் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணுவோம். அதுலேயும் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஆடைகள் வந்து புத்த புதுசாக வந்திருக்கு எங்கள்கிட்ட, என்னென்ன கலர் கோடில் என்ன டிசைனில் என்னென்ன மாதிரி வெரைட்டியான ஆடைகள் வந்திருக்குன்னு சொல்லி ஃபேஸ்புக்லையும் டிக்டாக்லையும் அப்டேட் பண்ணுவோம். பேர் இன்னும் நாங்கள் எடுக்கலை. இது வந்து எங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் இந்த பிஸ்னஸ் வந்து. அதாவது ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி அதிகமான ஆட்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் எடுத்துறீங்களான்னு சொல்லி அப்போ நாங்கள் பார்த்துட்டு சரி ஓகே நாங்களே வந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்களுக்கு பிடிச்ச ஆடைகள், அது மாதிரி குவாலிட்டியான ஆடைகள் வந்து உண்மையில் முக்கியம் வந்து கஸ்டமர் சர்வீஸ், அதே நேரம் குவாலிட்டி முக்கியம். அதான் நான் பார்த்துக்கொள்கிற விஷயம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி நாங்கள் சொல்லிக்கொள்கிறதுல சந்தோஷப்படுறோம்னு சொன்னால் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிட்டோம் என்ற விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு சொல்லிக்கொள்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தரமான ஆடைகள், தரமான துணி, தரமான மெட்டீரியலில் தான் நாங்கள் இப்போ ஆடைகளை செலக்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி போக போக இன்னும் ஆடைகளை வந்து ஆட் பண்ணி கொண்டு போவோம். நீங்கள் வந்து எங்களுடைய WhatsApp பிஸ்னஸில் வந்து ஷாப் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த கேட்டலாக்ல வந்து போய் பார்க்கலாம் என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும், பல பேருக்கு வந்து ஆன்லைனில் வந்து உடுப்பில் வாங்கிக்கல வந்து அது தரமான உடுப்பில் இருக்குமா, ஒரு குவாலிட்டியான துணியாக இருக்குமான்னு சொல்லி பல சந்தேகங்கள் இருக்கும். உண்மையில நாங்கள் வந்து அதில் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொன்னால் துணி குவாலிட்டியாக இருக்கணும், தரமான ஆடைகளாக இருக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்ச துணி தெரிஞ்ச குவாலிட்டியில் வந்து நல்ல நல்ல டிசைன் நல்ல எல்லாருக்கும் பிடிச்சி கொள்கிற மாதிரி தான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி இப்போதைக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு குறிப்பிட்ட அளவான பீசஸ் மட்டும் தான் எங்கள்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து இதில் நீங்கள் யார் யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பீஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம். இன்னும் வந்து புதுசு புதுசாக நாங்கள் ஆடைகள் வந்து எடுக்கல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கொள்வோம். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து அதிகமான ஆட்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் அதிகமான ஆட்கள் எங்கள்கிட்ட கால் பண்ணி தம்பி இந்த உடுப்பெல்லாம் எடுத்து அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குமோன்ட்டு எல்லாம் கேட்பினோம். நாங்கள் அப்போ வந்து எங்களுக்கு அந்த ஐடியா ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு வந்து நீங்கள் எங்கே என்ன உடுப்பு இருக்குன்னு சொன்னால் கூட நாங்கள் அங்கேருந்து எடுத்து அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து எங்கள்கிட்ட இந்த மாதிரி உடுப்புகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து ஆன்லைனில் அனுப்பக்கூடிய வசதி இருக்குன்றது சொல்லிக்கொள்கிறோம். புதுசாக வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக சக்ஸஸாக போகணும்னு நம்பிக்கை இருக்குது. என்ன சொன்னால் தரமான பொருட்களுக்கு வந்து எப்போவுமே வந்து எங்கேயும் மார்க்கெட் இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணிங்க நம்புகிறேன். உங்களுக்கும் ஆடைகள் வேணும்னு சொன்னால் அது குவாலிட்டியான ஆடைகள், நல்ல நல்ல கலர் கோடில் நல்ல நல்ல டிசைனில் வந்து ஆடைகள் வேணும்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.